ஹலோ காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். I'm A J Kukan. இன்னைக்கு மே ஆறாம் தேதி எங்களுடைய நாட்டில் என்ன நாள் அப்படின்றது தெரியும். அதாவது எலெக்ஷன் டே அப்படின்னு சொல்லலாம். அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்து இடம்பெற்று முடிந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் எல்லாரும் ஓட் போட்டிருப்பீங்க அப்படின்னு நம்புறோம். இந்த வீடியோல நம்ம இந்த எலெக்ஷன் தொடர்பான ஒரு விரிவான விளக்கத்தை தான் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எத்தனை வேட்பாளர்கள் போட்டியிட்டு இருந்தாங்க, அதே போல எத்தனை சபைகளுக்கான எத்தனை உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக இந்த தேர்தல் இடம்பெறுகிறது, அத்தோடு எந்தெந்த மாவட்டங்கள்ல எத்தனை சதவீத வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருக்கின்றன என்பது தொடர்பாக முழு விளக்கத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. ஓகே, முதலாவதாவே இந்த தேர்தல் எதுக்கானது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளுக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தல் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது இதுக்குள்ள இருபத்தெட்டு மாநகர சபைகள், முப்பத்தாறு நகர சபைகள், இருநூற்றி எழுபத்தி அஞ்சு பிரதேச சபைகள் வந்து உள்ளடங்குகின்றன அப்படின்னு சொல்லலாம். இதுக்காக நாடளாவிய ரீதியில கிட்டத்தட்ட பதிமூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்களிப்பு நிலையங்கள்ல இன்றைய நாள்ல, அதாவது மே மாதம் ஆறாம் தேதியாகிய இன்றைய நாள்ல காலை ஏழு மணி தொடக்கம் மாலை நான்கு மணி வரை வாக்களிப்பு இடம்பெற்று முடிவடைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் நேரங்கள்ல வந்து வாக்கெண்ணல் நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் அப்படின்றதும் ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போல இந்த வாக்கெண்ணல் நடவடிக்கைகளுக்காக கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று வாக்களிப்பு மத்திய நிலையங்கள் வந்து அந்தந்த தொகுதி மட்டத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே நேரத்தில் இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் அப்படின்னு சொல்லி நாற்பத்தி ஒன்பது கட்சிகளும் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு சுயேட்சை குழுக்கள் சார்பிலேயும் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றார்கள் அப்படின்றது இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. அத்தோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்னர் டாப்பின் கூட்டிணைக்கப்பட்ட பெயர் பட்டியலுக்கு அமைய கிட்டத்தட்ட ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டு பேர் வந்து வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறாங்க அப்படின்றதும் ஆஹ் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. கடந்த வருஷங்களா பாக்குறதை விட இந்த வருஷம் வந்து அதிகமான வாக்காளர்கள் வந்து வாக்களிக்கிறதுக்கு தகுதி பெற்றிருக்கிறாங்க அப்படின்றதும் இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. ஓகே, அந்த விடயங்கள் அப்படி இருக்க காலை ஏழு மணி தொடக்கம் மாலை நான்கு மணி வரை இடம்பெற்ற வாக்குப்பதிவுகளின் அடிப்படையில் அனைத்து மாவட்டங்களிலையும் எத்தனை சதவீதம் வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, முதலாவதாவே கொழும்பு மாவட்டத்துல வந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத வாக்குப்பதிவுகளும், பதுளை மாவட்டத்துல அறுபது சதவீத வாக்குப்பதிவுகளும், பொலனறுவை மாவட்டத்துல ஐம்பத்தி மூன்று சதவீத வாக்குப்பதிவுகளும், நுவரெலியா மாவட்டத்துல அறுபது சதவீத வாக்குப்பதிவுகளும், களுத்துறை மாவட்டத்துல அறுபத்தொரு சதவீத வாக்குப்பதிவுகளும், முல்லைத்தீவு மாவட்டத்துல அறுபது சதவீத வாக்குப்பதிவுகளும், மன்னார் மாவட்டத்துல எழுபது சதவீத வாக்குப்பதிவுகளும், அனுராதபுரம் மாவட்டத்துல அறுபது சதவீதமான வாக்குப்பதிவுகளும், பொலனறுவ மாவட்டத்துல அறுபத்தி நான்கு சதவீத வாக்குப்பதிவுகளும், மொனராகலை மாவட்டத்துல அறுபத்தொரு சதவீத வாக்குப்பதிவுகளும், கேகால மாவட்டத்துல ஐம்பத்தெட்டு சதவீத வாக்குப்பதிவுகளும், காலி மாவட்டத்துல அறுபத்தி மூணு சதவீதமான வாக்குப்பதிவுகளும், வவுனியா மாவட்டத்துல அறுபது சதவீதமான வாக்குப்பதிவுகளும், திகாமடுல்ல மாவட்டத்துல அறுபத்தி மூன்று சதவீதமான வாக்குப்பதிவுகளும், புத்தள மாவட்டத்துல ஐம்பத்தி ஐந்து சதவீதமான வாக்குப்பதிவுகளும், திருகோணமலை மாவட்டத்துல அறுபத்தி ஏழு சதவீதமான வாக்குப்பதிவுகளும் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு வந்து தேர்தல்கள் தெரிவத்தாட்சி அதிகாரிகள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஓகே, இந்த தேர்தல் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.